இந்த மாதிரி குட்டியாக இருக்கிற க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற mushroom சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நீங்களும் இதே போல் வந்து சமைச்சு பாருங்க, டேஸ்ட். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பரான mushroom வச்சு கிரேவி மாதிரி செய்ய போகிறாங்க. குட்டி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடாகட்டும். மண் சட்டி தாங்க இன்னைக்கு வச்சிருக்கிறேன். மண் சட்டியில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால இன்னைக்கு மண் சட்டி தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா காயிட்டும். மண் சட்டி பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டாங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். mushroom பார்த்தீங்கன்னா மூணு பாக்கெட் நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வாங்கியிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற mushroom வந்து அப்படியே சேர்த்துருக்காங்க. பெரு பெருசாக இருக்கிறத மட்டும் இது போல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இது போல் வந்து பெரிய பெரிய பீஸாக போட்டால் குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. கடாய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் கடுகு சேர்த்துட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாவை அப்படியே சேர்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, தெரிச்சு விட்டுரும். அதனால பார்த்தீங்கன்னா இது போல் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ண பச்சை மிளகாவை இதில் சேர்த்துட்றேன். ரெண்டு தாங்க வந்து நல்லா வதங்கட்டும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. புதினா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. புதினா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதை வந்து இது போல் நல்லா வந்து கிள்ளிட்டு அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மண் சட்டியில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து சட்டி வந்து சூடாகிறதாங்க கொஞ்சம் லேட் ஆகும். சூடாயிடுச்சுன்னா டக் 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 டக்குன்னு சமையல் முடிச்சிடும். அதோட சமையலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இது போல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்காங்க. அதை வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சன் மூடி எடு, மூடி வச்சிடுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த காளான் கிரேவியில் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் போட்டதே தெரியக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்தால் தான் நல்லா இருக்குங்க. நம்ம போட போகிற mushroom மட்டும் தெரியணுங்க. mushroom பார்த்தீங்கன்னா இப்போலாம் நம்ம சாதாரணமாக கடையில் வாங்கி சாப்பிட்டுடுறாங்க. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து இது நாங்கள் சாப்பிட்டது இல்லைங்க. மழையெல்லாம் வர டைமில் தோட்டத்துலலாம் முளைச்சி கிடக்கும். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. எழுந்து கொல்லி கொல்லியாக போய் தேடி பார்ப்போம், வரப்புகளில் காளான் முளைச்சிருக்கான்னு சொல்லிட்டு நல்லா கும்பலாக போய் தேடி போய் அறுத்துன்னு வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த காளான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அது போல அனுபவம் யாருக்காவது இருந்துச்சான்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கெல்லாம் நிறையவே இருக்குது. இப்போ வாங்க தொக்கு எந்த கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மண் சட்டியில சமைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சமையல் வந்து சீக்கிரமாவே முடிஞ்சிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இது போல வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. தக்காளி நம்ம போட்டதே தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு வந்து மசிச்சிடலாம். அப்போதான் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வந்து எடுத்து தூர வைக்காம சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா காளான் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை பாருங்க. சமைச்சு முடிச்சதும் நமக்கே ஒரு பீஸ் கிடைக்குமா என்னன்னா ஒரு சந்தேகமாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருக்கும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற mushroom உம் இது கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற mushroom சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதாவது சேர்க்காதீங்க, mushroom லேருந்தே தண்ணி வருங்க. mushroom போடுறதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணி வைக்காம இது போல் ஓப்பன் பாட்டிலே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி நீங்கள் கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இது போல் குண்டு குண்டாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அதனால அப்படியே சேர்த்துருக்காங்க. குட்டீஸ்க்கு போடும்போது பார்த்தீங்கன்னா ஆளுக்கு நாலு இது போல் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. அதனால தான் நான் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். mushroom வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக வந்து செஞ்சிடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க கொஞ்ச நேரம்.
நம்ம mushroom பார்த்தீங்கன்னா தண்ணியே சேர்க்கலங்க. எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் தண்ணியை சேர்க்காம வந்து சமைங்கன்னு சொல்லி. இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா வற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா காளானும் சூப்பராக வந்து வெந்துருங்க. வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம மசால் போட்டுக்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளான பேசிக்கான மசாலா தாங்க நம்ம போட போகிறோம். போட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் mushroom மசாலா வந்து ரெடி ஆகிடுங்க. mushroom பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வதங்கியாச்சுங்க. இதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மசாலா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறாங்க, நாட்டுக்கோழி மசாலா. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. காரம் வந்து கம்மியாகவே செஞ்சுக்கலாங்க, குட்டி சாப்பிட்றதுனால. மசாலா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வதங்கும் போதே போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கிறதுக்கு அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து தொக்கு மாதிரி வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கியாச்சு. அடுத்ததாக நம்ம மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு கொஞ்ச நாள் வந்து நல்லா வதங்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக வந்து வதங்கியாச்சுங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான mushroom வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறாங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து பச்சை கருவேப்பிலை போட்டால் அதோடைய வாசனையே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கையிலே வந்து உப்பு நல்லா பிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகுதுங்க. மண் சட்டியில் சமைச்சாலே இப்படி தான் இருக்குங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா mushroom gravy வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அம்மா எனக்கு.
உங்க கூட தான் தரேன் நான். mushroom பார்த்தீங்கன்னா கையில் கொடுக்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டோம். நல்லா இருக்குதா? டேஸ்ட் இருக்குதா? லஞ்சுக்கு இது வச்சுட்டா சரி, அவ்வளோதான்ப்பா. சூப்பர் டேஸ்டியான mushroom gravy வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.